கொடுமணல் அப்படின்ற பகுதி பாத்தீங்களான்னா நொய்யல் ஆற்றங்கரையில இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. இந்த கொடுமணல் அப்படின்ற பகுதியில செம்பு உருக்கு முளைக்கலன்கள், இரும்பு உருக்கு முளைக்கலன்கள் இந்த மாதிரியான பொருட்கள் வந்து கிடைச்சிருக்கு. செம்பு உருக்கு முளைக்கலன்கள் இன்னைக்கு பலவிதமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செம்பு பொருட்களை உருக்கி அதன் மூலியமா பொருட்களை வந்து உருவாக்கி பயன்படுத்தினாலும் 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே செம்பு பொருட்களை உருக்கி மக்கள் வந்து அதன் மூலியமா பொருட்களை தயாரிச்சு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றதுக்கான சான்றுகள் கொடுமணல்ல இருந்து கிடைச்சிருக்கு. இரும்பு பொருட்களை உருக்கி அதன் மூலியமாக உலைக்கலன்கள் அதன் மூலியமாகவும் பொருட்களை வந்து தயாரிச்சிருக்காங்க. இரும்பு பொருட்களை உருக்கும் பொழுது இரும்பு கனிமங்களை வெட்டி எடுத்து அதுல இருந்து கரிம பொருட்கள் குறைவா இருந்தாலும் அதிகமா இருந்தாலும் அதுல இருந்து கரிம பொருட்களை அதிகமா இருக்கும் போது அதை குறைவாக்கியும், குறைவா இருக்கும் போது அதை அதிகப்படுத்தியும் அதன் மூலியமா இரும்புல இருந்து எஃகு பொருட்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. அங்க பயன்படுத்திய மக்கள் வந்து இன்னைக்கு நம்ம நெகிழி பொருட்களை பயன்படுத்தி குழாய்கள் அமைச்சு அதன் மூலியமா கொண்டு சென்றாலும், ஆனா அன்னைக்கு இருந்த மக்கள் சுடுமண்ணால ஆன குழாய்களை பயன்படுத்தி நெகிழி பொருட்களை இந்த இரும்பு பொருட்களை வந்து செல்லக்கூடிய பாதைகளை வந்து அமைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க சுடுமண்ணாலான விலங்குகள் வந்து கிடைச்சிருக்கு. அரிய கல்மணிகள், சூது பவள மணிகள் வந்து அங்க அதிகமா கிடைச்சிருக்கு. பளிங்கு கற்களும் கொடுமணல்ல வந்து அதிகமா கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம நெசவு தொழில பயன்படுத்தக்கூடிய தக்களிகள். தக்காளி அப்படின்றது என்னன்னு பாத்தீங்களான்னா நெசவு தொழில நூல் நூற்க பயன்படுத்துவது தான் அந்த தக்காளிகள். இந்த தக்காளிகள் அதிகமாக இந்த கொடுமணல்ல கிடைச்சிருக்கு. இதன் மூலியமா நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, கிமு 7ஆம் நூற்றாண்டுலேயே நெசவு தொழிலை பயன்படுத்தி மக்கள் வந்து துணி ஆடைகளை வந்து நெஞ்சு அணிஞ்சிருக்காங்க அப்படின்றது இந்த தக்காளிகள் கிடைக்கிறது மூலியமா நமக்கு வந்து கிடைக்குது. இது மட்டும் இல்லாம தமிழ் பிராமி எழுத்துக்கள், அதுக்கப்புறம் குறியீடு பொறிக்கப்பட்ட எழுத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்குது. தமிழ் பிராமி எழுத்துக்கள்னு பாத்தீங்கன்னா 1500 எழுத்துக்கள், 1500க்கும் மேற்பட்ட தமிழ் பிராமி பொறிக்கப்பட்ட ஓடுகள், பானை ஓடுகள் வந்து கிடைக்குது. இது மட்டும் இல்லாம குறியீடுகள், நம்ம சைகைகள் மூலியமா இன்னைக்கு தகவல்களை பரிமாறுறது மூலியமா அங்க வாழ்ந்த, அதாவது கிமு 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த மக்கள் குறியீடுகளை பயன்படுத்தி தங்களுடைய தகவல்களை வந்து பரிமாற்றம் செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சங்கு தொழிற்சாலைகள் வந்து இருக்கு. சங்கு தொழிற்சாலைகள்னு பாத்தீங்கன்னா இந்த கொடுமணல் வந்து நொய்யல் ஆற்றங்கரையில இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில சங்கு பொருட்கள் வந்து ஆற்றங்கரையில இருந்து கொண்டு வர முடியாது. அதனால மக்கள் வந்து கிழக்கு கடற்கரை பகுதிகள்ல இருந்து சங்குகளை கொண்டு வந்து கொடுமணல்ல வச்சு அதன் மூலியமா அணிகலன்கள் இல்ல வளையல்கள் இந்த மாதிரி பொருட்களை வந்து சங்கு பொருட்களை பயன்படுத்தி செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சூது பவள மணிகள், பளிங்கு கற்கள் இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தியும் கற்களால அணிகலன்கள் வந்து செஞ்சு பயன்படுத்தியிருக்காங்க. கருப்பு நிற மண்பாண்டங்களும் இந்த கொடுமணல் அப்படின்ற பகுதியில வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து நம்ம கொடுமணல் அப்படின்ற பகுதியில தமிழ்நாட்டுல இருந்து கிடைக்கப்பட்டது கிடையாது, வட இந்தியாவில இருந்து மக்கள் வந்து கொண்டு வந்து இங்க பயன்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம வரியிட்ட தட்டோடுகள் வந்து கிடைக்குது. வரியிட்ட தட்டோடுகள் இன்னைக்கு நம்ம மாடி வீடுகளை இப்ப அதாவது ஓட்டு வீடுகள்ல இருந்து மாடி வீடுக்கு மாறி இருக்கோம். அப்படி மாறி இருக்க சூழ்நிலையில ஓட்டு வீடுகள் அப்படின்றது 20ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தை சார்ந்ததுதான் அப்படின்றது கிடையாது. கிமு 6ஆம் 7ஆம் நூற்றாண்டுலயே இந்த வரியிட்ட தட்டோடுகளை வந்து மக்கள் பயன்படுத்தி வீடுகளை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த கொடுமணல் அப்படின்ற பகுதி பதிற்று பத்துல கொடுமணம் தந்த வினைமான் அருங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு கபிலர் வந்து குறிப்பிடுறார். இதன் மூலயமா நம்ம வந்து நம்மளுடைய கணிப்புப்படி இந்த கொடுமணம் அப்படின்ற பகுதியில மக்கள் வந்து எப்ப வாழ்ந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இரும்பு காலத்துக்கும் சங்க காலத்துக்கும் நடுவுல கொடுமணம் அப்படின்ற பகுதியில மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. அப்ப வாழ்ந்த மக்கள் இந்த மாதிரி வரியிட்ட தட்டோடுகளை பயன்படுத்தி வீடுகளை வந்து அமைச்சிருக்காங்க. சூது பவள மணிகள், இந்த சூது பவள மணிகள் வந்து நம்ம கொடுமணல் பகுதியை சார்ந்தது இல்லாம ரோமம், கிரேக் இந்த மாதிரி நாடுகள்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நாடுகள்ல இருந்து கொண்டு வந்த இந்த அரிய மணிகளை வந்து இறந்தவர்களை புதைக்கும் போது அதனோட சேர்த்து அவர்கள் பயன்படுத்திய பொருட்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கணிப்பு. அவர்களோட சேர்த்து இந்த பொருட்களும் புதைச்சிருக்காங்க. இந்த ரோம நாட்டு காசுகள், இந்த ரோம நாட்டு காசுகள்னு பாத்தீங்கன்னா கொடுமணல் அப்படின்ற பகுதியில வாழ்ந்த மக்கள் அயல் நாடுகளோடையும் தொடர்பு கொண்டு வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கு அவர்கள் பயன்படுத்தி, அதாவது ரோம் நாட்டுல வெளியிட்ட காசுகள் வந்து இங்க வந்து நம்மளுடைய கொடுமணல் அப்படின்ற பகுதியில வந்து கிடைச்சிருக்கு. முதுமக்கள் தாழி, முதுமக்கள் தாழி அப்படின்றது இறந்தவர்களை அமர்ந்த நிலையில புதைப்பதுதான் இந்த முதுமக்கள் தாழி. கொடுமணல்ல 3 நிலைகள்ல இறந்தவர்களை புதைக்கக்கூடிய வழக்கம் வந்து காணப்பட்டிருக்கு. ஒண்ணு வந்து செங்குத்தாக கற்களை அமைச்சு அது உள்ள இறந்தவர்களை வந்து புதைச்சிருக்காங்க. இன்னொன்னு வந்து வட்ட கற்களை, வட்டமான இருக்கக்கூடிய கற்களை வந்து அமைச்சு அதுக்கு நடுவுல இறந்தவர்களை புதைச்சிருக்காங்க. மூணாவதுதான் இந்த முதுமக்கள் தாழி. முதுமக்கள் தாழியில இறந்தவர்களை வந்து அமர்ந்த நிலையில வச்சு புதைச்சிருக்காங்க. இந்த அமர்ந்த நிலையில வச்சு புதைக்கும் போது அந்த பானைகளுக்கு மேல அவர்களுடைய பெயர்கள் அந்த மாதிரி எழுதியிருக்காங்க. அவர்களுடைய பெயர்கள் வந்து இந்த முதுமக்கள் தாழியை பொறுத்த வரைக்கும் சாம்பன், சுமணன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. இது வந்து இந்த பானைக்குள்ள யாரை வச்சு புதைச்சாங்களோ அவங்களுடைய பெயரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணிப்பு இருக்கு.
என் பேர் தீபிகா, நான் முதுகலை 2ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
என் பேர் நிஷா, முதுகலை 1ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
என் பேர் புனிதா, நான் முதுகலை 1ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
என் பேர் இளமதி, இளங்கலை 1ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
தமிழ். என்னோட பேர் ஆர்த்தி, நான் முதுகலை 1ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
என் பெயர் மூசி சுலோச்சனா, இளங்கலை 1ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
சந்தீப், நான் இளங்கலை 3ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
என் பேர் ராஜேஷ், நான் இளங்கலை 1ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
என் பெயர் டில்லி பாபு, நான் இளங்கலை 2ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
என் பேர் தீபன் ராஜ், நான் இளங்கலை 1ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
என் பேர் நாகராஜ், இளங்கலை 2ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
என் பேர் நீ நாகதேவி, இளங்கலை 1ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
அப்புறமா பழைய காலத்துல இருந்த எலும்பு, அதாவது அப்ப இருந்த எலும்புகள் அதெல்லாம் பார்த்தோம்.
என் பேர் சோபனா, நான் வந்து தேர்ட் இயர் பிஏ ஹிஸ்ட்ரியிலேருந்து வரேன். இப்போ.